Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஹாதிம் விசாவிலேருந்து ஷூன் விசா மாறுறது சம்பந்தமான ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நமக்கு அதாவது ஹாதிம் விசாவிலேருந்து ஷூன் விசாவை டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படின்றது ஒரு நடக்காத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துமே பாத்தீங்கன்னா பல வருஷங்கள் ஆயிருச்சு. தற்போது வந்து இந்த ரெசிடென்சி வயலேட்னு சொல்லக்கூடிய சட்டத்துக்கு புறம்பா குடியிருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பிடிச்சு வெளியேற்றுறதுனால ஒர்க்கர் ஷார்டேஜ் வருது. அப்போ இங்க இருக்கக்கூடியவங்களை வச்சு இங்க இதை வந்து ஃபர்ஸ்ட் இதை மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதை சரி பண்றதுக்காக வேண்டி பாத்தீங்கன்னா ஹாதிம் விசாவில இருந்து ஷூன் விசா மாறுறது வந்து 2 மாசத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓபன் பண்ணாங்க. அதுல இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அது இந்த மாசம் 14ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய 14ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த 60 நாட்கள், அதாவது 2 மாத இடைவெளியில வந்து உங்களுடைய ஹாதிம் விசாவில இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க தாராளமா ஒரு நல்ல கம்பெனியை பார்த்து, நல்ல சேலரி இருக்கக்கூடிய கம்பெனியை பார்த்து நீங்க உங்க ஷூன் விசாவில நீங்க மாறிக்கலாம். 20ல இருந்து 18க்கு மாறிக்கலாம். இதுக்கு முழுக்க முழுக்க கஃபீலுடைய ஒப்புதல் சம்மதம் வேணும். கஃபீல் சம்மதிச்சா மட்டும்தான், அவர் என்ஓசி அந்த கொடுத்தா மட்டும்தான் அது நீங்க வந்து மாற முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல இந்த டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு உண்டான ஃபீஸ் மட்டும் 50 தினார், இதுக்கான தனி சார்ஜஸ் டிரான்ஸ்ஃபருக்கு மட்டும். அதுக்கப்புறம் விசா அடிக்கிறது வேற சார்ஜஸ். ஆனா இந்த டிரான்ஸ்ஃபருக்கு மட்டும் 50 தினார் சார்ஜஸ் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹாதிம்ல இருந்து ஷூனுக்கு மாறக்கூடிய நபர் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்பான்சர் இடத்துல அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாவது ஒரு வருஷம் வேலை பார்த்திருக்கணும். அவர் போன மாசம் தான் வந்தாரு, வந்து 6 மாசம் தான் ஆகுது. இப்ப ஷூன் விசால கஃபீலே சம்மதிச்சாலும் இப்ப 6 மாசம் தான் ஆகுது, கஃபீலே இப்ப வந்து சம்மதிச்சு ஷூன்ல போய்க்க நீ மாறிக்க அப்படின்னு சொன்னாலும் மாற முடியாது. கண்டிப்பாக ஒரு வருஷம் அவர் இந்த இங்க குவைத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருந்திருக்கணும். அந்த கால அவகாசம் முடிஞ்சாதான் ஷூனுக்கு மாற முடியும். அதனால இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய கஃபீலுடைய சம்மதத்தோட நீங்க ஹாதிம்ல இருந்து ஷூனுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க தாராளமா மாறிக்கலாம். அதுல வந்து நீங்க வந்து டெலிவரி பாயா தான் போக முடியும், நப்சு கஃபீல் தான் போக முடியும், அதே மாதிரி முபாரக்கல் கபீர்ல தான் போக முடியும், ப்ராஜெக்ட் விசாலாம் போக முடியும் அப்படின்லாம் கிடையாது. எதுல வேணாலும் போகலாம். அகலி விசாவில எந்த விதத்துல வேணாலும் போகலாம். ஷூன் விசால மொத்தம் 5 கேட்டகரி இருக்கு. இதுல எதுல வேணாலும் நீங்க விருப்பப்பட்ட இதுல வந்து நீங்க தாராளமாக மாறிக்க முடியும். இது வரக்கூடிய ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 12 வரைக்கும் இதுக்குண்டான கால அவகாசங்களை கொடுத்திருக்காங்க. அதனால உடனே தாமதிக்காம அதுக்குண்டான ஏற்பாடுகள்ல ஈடுபடுங்க.
എല്ലാവർക്കും നമസ്കാരം. ഖാദി വിസയിൽ നിന്നും പ്രൈവറ്റ് വിസയിലേക്ക് വിസ ചേഞ്ച് ചെയ്യുന്നതിനെ പറ്റി ഞാൻ ഓൾറെഡി ഒരു വീഡിയോ ചെയ്തിരുന്നു. അപ്പം അതിന്റെ പുതിയൊരു അപ്ഡേഷനാണ് ഇപ്പോൾ വന്നിരിക്കുന്നത്. ഞാൻ നേരത്തെയുള്ള വീഡിയോയിൽ പറഞ്ഞിരുന്നു, നമ്മൾ കഫീലിന്റെ, അതായത് ഇപ്പോൾ വർക്ക് ചെയ്യുന്ന കഫീലിൽ കഫീലിന്റെ കീഴിൽ ഒരു വർഷം നമ്മൾ വർക്ക് ചെയ്ത്, ഒരു വർഷമെങ്കിലും നമ്മൾ വർക്ക് ചെയ്തിട്ടുണ്ടായിരിക്കണം. അതേപോലെ തന്നെ അവരുടെ പൂർണ്ണമായിട്ടുള്ള സമ്മതത്തോടുകൂടി മാത്രമേ നമുക്ക് പ്രൈവറ്റ് വിസയിലേക്ക് ചേഞ്ച് ചെയ്യാനും പറ്റുള്ളൂ. ഇപ്പൊ വന്നിരിക്കുന്ന അപ്ഡേഷൻ എന്താന്ന് പറഞ്ഞാൽ നിങ്ങൾക്ക് അതിന്റെ ഒരു അഡീഷണൽ ചാർജ് ആയിട്ട് 50 KD ആണ് അവർ ഇതിൽ പറഞ്ഞിരിക്കുന്നത്. അതേപോലെ തന്നെ ഈ മാസം ജൂലൈ 14-ാം തീയതി മുതൽ സെപ്റ്റംബർ 12-ാം തീയതി വരെയാണ് അവരൊരു കാലാവധി നമുക്ക് തന്നിരിക്കുന്നത്, ഒരു സമയപരിധി അവർ പറയുന്നത്. അപ്പൊ എല്ലാവരും 20-ാം നമ്പറിൽ നിന്നും 18-ാം നമ്പറിലേക്ക് മാറ്റാൻ ആഗ്രഹിക്കുന്ന എല്ലാവരും ഈ ഒരു അവസരം പരമാവധി ഉപയോഗപ്പെടുത്തുക.
அதோட இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தமான கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
നന്ദി.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.